அண்டவர் டிஎம்எக்ஸ் முருக்க கம்பிகளின் அரசர் அனைவருக்கும் வணக்கம் இது மனிதா மனிதா நிகழ்ச்சி சார் காலை வணக்கம் சார் வணக்கம் ராம் வணக்கம் சார் தேர்தல் தொடர்பாக பேசிக்கிட்டு இருந்தாலும் நேற்றைய தினமும் நம்ம இரண்டு கட்ட தேர்தல் தொடர்பாகவும் விவாதிச்சிருந்தோம் நேற்று கோவாவுல பிரதமர் மோடி பேசியிருக்கிறார் இரண்டு கட்ட தேர்தல் முடிவுகள் என்பது பாஜகவிற்கு சாதகமாக இருப்பதாக கள நிவர நிலவரங்கள் தெரிவிக்கின்றன சொல்லியிருக்காரு அடிப்படையில் இந்த இரண்டு கட்ட தேர்தல் என்பது இந்தியா கூட்டணிக்கு சாதகமா இருக்கா இல்ல பாஜகவிற்கு சாதகமா இருக்கா உங்களுடைய பார்வை என்ன சார் என்னுடைய பார்வை நான் ஜோசியம் பார்க்க கூடாது என்பது ரெண்டு கட்சியுமே ரெண்டு கூட்டணியுமே தங்களுக்கு சாதகமாக சொல்லுவாங்க அதுதான் இயல்பு பார்த்தது என்னன்னா தேர்தல் தேர்தல் அறிவிக்கப்பட்ட சமயத்தில் இருந்த தன்னம்பிக்கை இன்று பாஜகவிற்கு இல்லை தேர்தல் சமயத்தில் அறிவிக்கப்பட்ட தேர்தல் அறிவிக்கப்பட்ட சமயத்தில் இருந்த தன்னம்பிக்கையை விட இந்தியா கூட்டணிக்கு இன்று தன்னம்பிக்கை அதிகமாகி இருக்கிறது இது ரெண்டே என்னால பார்க்க முடியுது ஜனங்க கண்டிப்பா கண்டிப்பா சார் அவர் பேசும்போது பாஜகவினுடைய மாடலாக குஜராத் இருக்கு குஜராத் மாடல் குறிப்பிட்டிருக்காரு ஏற்கனவே கோவா மாடல் குறிப்பிட்டிருக்காரு குஜராத் மாடல்கள் இதற்கு முன்பு அதிகமாக விளம்பரப்படுத்தப்பட்டன இப்போ அந்த மாடல் மாறி இருக்கு இல்ல மாநிலத்திற்காக அந்த வார்த்தையா இல்ல உண்மையிலேயே அவர்கள் இன்னொரு மாடல ஏதாவது தேடிக்கிட்டு இருக்காங்களா எப்படி பாக்குறீங்க சார் இல்ல அந்தந்த ஊர்ல போய் அந்தந்த ஊருக்கு உறவு தேடிக்கிறது வந்து இவருடைய வழக்கம் தமிழ் மொழியை கற்கவில்லையே என்ற வருத்தம் எனக்கு இருக்கின்றதுன்னு இங்க சொன்னாரு வெங்காள வங்காளத்துல போய் போன ஜென்மத்தில் நான் வங்காளியாக இருந்திருக்க வேண்டும் இல்லை என்றால் அடுத்த ஜென்மத்தில் நிச்சயம் வங்காளி தான் அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணிட்டாரு இப்போ கோவாவுக்கு போய் கோவா மாடல் தான் சிறந்த மாடல் இதெல்லாம் ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிட இல்லை இன்னை பேசுவார் நாளைக்கு அதுலயும் நிப்பார்னு சொல்லி பிரதம மந்திரியுடைய பேச்சுக்கள் எதுவுமே இல்லை இவர் இதுல இருந்தபோது குஜராத் முதல்வர் நீட்ட அனுமதிக்கவே மாட்டேனாரு ஜிஎஸ்டி அனுமதிக்கவே மாட்டேனாரு பிரதம மந்திரி அந்த ரெண்டே அனுமதிச்சாரு இது மாதிரி தான் இருக்கும் இதெல்லாம் அந்த கேள்வி எதற்காக களம் எப்படி இருக்குன்னு கேட்டேன் அப்படின்னா அவர் பேசின அந்த போலரைசேஷன் இந்த போலரைசேஷன் தொடர்பான அந்த விஷயங்கள் வந்து இரண்டாம் கட்ட தேர்தலில் அவருக்கு கை கொடுக்குமா அப்படின்னு ஒரு ஒரு பார்வை இருக்குல்ல சார் அதற்காகதான் அது கேட்டேன் இல்ல ஓரளவு கை கொடுக்கும் மரியாதவர்கள் மத்தியில் ஓரளவு கை கொடுக்கும் அப்ப இவங்களுக்கு வந்து பொறுப்பு அதிகமாகுது இந்தியா கூட்டணிக்கு அந்த மாதிரி வந்து இவர் இந்துத்துவான்னு சொல்லி பண்றதே வந்து ஹிந்துக்கள் அனைவரையும் முன்னேற்றுவதற்காக அல்ல இது வரைக்கும் இவருடைய ரெக்கார்டு அப்படித்தான் இருக்கு இனிமேலும் அப்படித்தான் இருக்கும் அப்படின்னு அவங்க வந்து ஆதாரபூர்வமா பேசணும் மக்கள்கிட்ட தங்க உங்களுடைய அத்தியாவசிய தேவைகளை மனதில் வைத்து வாக்களியுங்கள் உங்களுக்கு என்ன நல்லது நடக்க போகின்றது என்பதை வைத்து வாக்களியுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிக் கொடுக்கணும் இன்னொன்னு கோலாப்பூர்ல பிரச்சாரம் அந்த கூட்டத்திலயும் பேசியிருக்கிறாரு அவர் பேசும்போது இதற்கு முன்பு பேசின எல்லாத்தையுமே இந்த கோலாப்பூர் கூட்டத்திலயும் பேசியிருக்கிறாரு சொத்துக்கள் தொடர்பாக பேசியிருக்காரு இடஒதுக்கீடு தொடர்பாக இஸ்லாமியர்கள் தொடர்பாக எல்லாமே இந்த கூட்டத்துல பார்க்க முடிந்தது அவர் பேசும்போது இந்தியா கூட்டணி மூன்று இலக்கத்தை தாண்டாது அப்படின்னு சொல்லியிருக்காரு எண்ணிக்கையில அவர் ஜோசினு சொல்லியிருக்கிறார் சார் ஆனா பாஜக தொடக்கத்துல நானூறு இடங்கள்னு சொன்னாங்க அப்புறம் அஹ் படிப்படியா அது குறைஞ்சுக்கிட்டே வர மாதிரி தெரிஞ்சது அவர் பயத்தினுடைய வெளிப்பாடாக இந்திய கூட்டணிக்கு குறிப்பிடுவதற்காக இந்த வார்த்தைகளை பயன்படுத்துறாரா உங்களுடைய என்ன பயத்துடைய வெளிப்பாடான்னு தெரியாது தன்னம்பிக்கை சற்று குறைந்திருக்கிறது தெரியுது அவ்வளவுதான் நான் சொல்லுவேன் முந்திருந்த தன்னம்பிக்கை இப்ப கிடையாது அவருக்கு அதனால இந்த இந்த முஸ்லிம் இந்த மாதிரி அட்டாக் பண்றதே வந்து அது மூலம் வந்து இந்துக்களை குஷிப்படுத்தும் இந்துக்கள் எல்லாரும் இந்துங்கிற ஒரே குடையின் கீழ் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க சொல்லி எதிர்பார்க்காருன்னா அப்ப முதல்ல சொன்ன நானூறு சீட்டு முன்னூத்தி எழுபது சீட்டு இதெல்லாம் வந்து இப்ப வந்து இவருக்கே நம்பிக்கை இல்லைங்கிறது ரொம்ப வெளிப்படை இப்ப இந்த மாதிரி ஏதாவது இது பண்ணி மக்களுடைய ஆவேசத்தை தவறான உணர்வுகளை தூண்டிவிட்டு விட்டு எப்படியாவது ஜெயிச்சிடணும் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க அப்படின்னு தான் சார் அவர் இடஒதுக்கீடு தொடர்பா இந்த காலங்கள்ல பேசிக்கிட்டே வர்றாரு ஆனா நேற்றைய தினம் பேசும்போதும் ஓபிசி இடஒதுக்கீட்டுல முஸ்லீம் முஸ்லீம் சீவ் சேர்த்திருக்கிறாங்க அவங்க காங்கிரஸ் நாடு முழுக்க அதை கொண்டு வருவதுதான் அவங்களுடைய திட்டம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு மத அடிப்படையில இடஒதுக்கீடு கொடுப்பது என்பது நடைமுறையில் இருக்கா சார் இதுவரைக்கும் மத அடிப்படையில் மத அடிப்படையில பேசுறாரு இல்ல இப்ப தமிழ்நாட்டுல வந்து முஸ்லிம்களை லெப்பைங்கிறவங்க வந்து பேக்வேர்ட் கம்யூனிட்டி அது மத அடிப்படையில கொடுக்கறதில்லை கிறிஸ்தவர்களோ இவங்களோ முஸ்லிம்களோ அல்லது இந்துக்களோ யாரா இருந்தாலும் அவர்கள் பிற்படுத்தப்பட்டவர்களாக இருந்தால் அவருடைய சோசியலாஜிக்கல் கண்டிஷன்ஸ் வந்து அப்படி இருந்தால் அப்ப அத்தகைய குடும்பங்கள் வந்து இடஒதுக்கீடுக்கு உட்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு வந்து தீர்மானிச்சிருக்கு அது எனக்கு தெரியும் அது மாதிரிதான் இவங்களும் கர்நாடகாவும் கலாம் அது எப்படி எக்ஸாக்டாக தீர்மானிச்சு எனக்கு தெரியாது ஆனால் மத அடிப்படையில் வந்து இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது ஏன்னா கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லுதுன்னா அந்த ஆர்டிகல் சிக்ஸ்டின் போர் அப்படின்னு நினைக்கிறேன் என்ன சொன்னாங்கன்னா சோசியலி அண்ட் எஜுகேஷனலி பேக்வேர்ட் அவங்க எல்லாருமே பிற்படுத்தப்பட்டவர்கள் தான் சோசியல் அண்ட் எஜுகேஷன் பேக்வர்டா இருக்கவங்க கிறிஸ்தவர்களே அது மாதிரி இந்துவா இருந்தபோது அவங்க என்ன ஜாதியில இருந்தாங்களோ அதுக்கப்புறம் வந்ததுக்கு அப்புறம் மிக அதிக முன்னேற்றம் இல்லாதவர்களாக இருப்பார் இருக்கிறார்கள் அப்படிங்கிற அவங்கள வந்து பிற்படுத்தப்பட்டவர்களா வந்து கலைஞர் கருணாநிதி ஆட்சி காலத்துல வந்து டிக்ளேர் பண்ணாங்க அதே மாதிரிதான் முஸ்லீம்கள் அதனால மதத்தின் அடிப்படையில் கொடுக்கணும் இப்ப இன்னொன்னு இவர் இவ்வளவு சொல்ற இவங்க ஒரே ஒரு கேள்வி அதாவது இவங்க கேட்க வேண்டிய கேள்வியை இந்தியா கூட்டணி சரியா கேட்கணும் இவங்க என்ன கேட்கணும் நீங்க பத்து பர்சன்ட் விழுக்காடு கொடுத்த போது அது வந்து ஓபிசி கிடையாது எஸ்சி கிடையாது எஸ்சி கிடையாது ஏன்னா ஏற்கனவே அவங்களுக்கு ரிசர்வேஷன் கொடுத்திருக்கோம் நீங்க இந்த பத்து பெர்சென்ட்ங்கிறது வந்து யாருக்கு எக்கனாமிக்கலி பேக்வர்டுக்கு அப்ப எக்கனாமிக்கலி பேக்வேர்டு இந்த மூணு கம்யூனிட்டில இல்லையா அவங்களுக்கு ஏன் கொடுக்கல ஒண்ணு அடுத்து ரொம்ப அதிகமா போனா முறை இந்த முன்னேறிய ஜாதிகள் என்று சொல்லப்படுவர்கள் பதினைந்து விழுக்காடு அது பத்து விழுக்காடுங்கிறாங்க பன்னெண்டு விழுக்காடுங்கிறாங்க பதினஞ்சு விழுக்காடுங்கிறாங்க பதினஞ்சு விழுக்காடுன்னு வச்சுக்குவோம் பதினைந்து விழுக்காடு மக்கள் தொகைக்கு நீங்கள் பத்து விழுக்காடு ரிசர்வேஷன் கொடுத்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு கொண்ட மக்கள் தொகை கொண்ட ஓபிசிக்கு நீங்க என்ன விழுக்காடு அதே இருபத்தி ஏழு வச்சிருக்கீங்க அது இன்னைக்கு முப்பத்தி ஆகணுமே ஏன் பண்ணல நீங்க தானே ஓபிசிக்கு துரோகம் பண்றீங்க இத கொண்டு போய் சேர்க்கணும் மக்கள்கிட்ட அப்ப இவர் வந்து ஓபிசிக்காக கண்ணீர் வடிக்கிறது எல்லாம் முதலே கண்ணீர் தெரிஞ்சிடும் இவர் பேசும்போதுமே போதுமே ஓபிசி இடஒதுக்கீடு எடுத்து முஸ்லீம்க்கு கொடுத்துருவாங்கன்னு சொல்றாரு சார் அந்த ஓபிசி இடஒதுக்கீடு என்பது இஸ்லாமியர்களால் பாதிப்புக்கு உள்ளாகும் அதனால நீங்க அத அவங்கள அலோ பண்ணாதீங்கன்னு சொல்றாரு இப்ப இடஒதுக்கீடுங்கிற இவரா பேசிக்கிறாரு அவங்க காங்கிரஸ் அப்படி செய்வோம்னு எப்பயுமே சொல்லலையே இன்னொன்னு சுப்ரீம் கோர்ட் வந்து ஓபிசிக்கு இருபத்தி ஏழு விழுக்காடு கொடுக்கும்போது அது காரணம் என்ன சொன்னாங்க ஏன்னா அந்நேரம் எஸ்சிக்கு பதினஞ்சு பெர்சென்டும் எஸ்டிக்கு வந்து ஏழு ஏழரை பெர்சென்ட் கொடுத்திருந்தாங்க அதுதான் அவங்களுடைய பாப்புலேஷன் பெர்சென்டேஜ் முதல் முதல் இடஒதுக்கீடு கொடுக்கும்போது எஸ்சி பாப்புலேஷன் இந்த நாட்டுல பதினைந்து விழுக்காடா இருந்தது இப்போ கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு எஸ்டியும் அதே மாதிரி கொஞ்சம் ஜாஸ்தியாயிருக்கு அப்போ ஓபிசிக்கு ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் தானே கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொன்னபோது இல்ல இட இடஒதுக்கீடு மொத்தமா ஐம்பது பெர்சன்ட்டுக்கு மேல போக வேண்டாம் மற்றபடி இந்த ஓபன் காம்படிஷனுக்கு வந்து ஐம்பது பெர்சன்ட் வச்சிருக்கேன்னு சொன்னாங்க சுப்ரீம் கோர்ட் சொன்னாங்க அதனாலதான் இருபத்தி ஏழு பெர்சென்ட் கொடுத்தாங்க ஆனா என்னைக்கு எக்கனாமிக்கலி பேக்வோர்டு பத்து பர்சன்ட் கொடுத்தீங்களோ அந்த ஐம்பது நீட்டீங்கல்ல அறுபது பெர்சென்ட் ஆயிருச்சு இல்ல அப்ப அறுபது பெர்சன்ட் ஆனது ஏன் எழுபத்தம்பது பெர்சென்ட் ஆகக்கூடாது தமிழ்நாட்டில் அறுபத்தொன்பது பெர்சன்ட் இருக்கு பல பேருக்கு தெரியாது கர்நாடகத்தை கர்நாடகத்தில் எழுபத்தி ரெண்டு பெர்சென்ட் இருக்கு தமிழ்நாட்டு மட்டும் தான் எல்லாரும் குறி வைப்பாங்க மட்டும் குறி வைக்க மாட்டாங்க அப்போ ஏன் ஆல் இண்டியா லெவல் வந்து கூட்ட முடியாது கண்டிப்பா கூட்ட முடியும் இது எதனால வந்து இவ்வளவு பிரச்சனை வருதுன்னா நீங்க எக்கனாமிக்கலி பேக்வர்டு வந்து நீங்க முற்பட்ட வகுப்பினருக்கு மட்டும் கொடுத்தீங்கல்ல அதனால இந்த பிரச்சனை வருது அது எல்லாரும் காமன் ஆகி தான் பிரச்சனையே வந்திருக்காது அப்போ இவர் வந்து ஆன்டி ஓபிசியா தான் செயல்பட்டு இருக்காரு அதுல சந்தேகமே கிடையாது அதில் வந்து முஸ்லீம்ஸுக்கு வந்து இருந்து கொடுக்கணுன்னு தேவையே கிடையாது இடஒதுக்கீடு ஐம்பது விழுக்காடு இருக்க வேண்டிய தேவை இல்லை அப்படிங்கிற நிலைமை ஏற்கனவே வந்துருச்சு அப்போ முஸ்லீம்களில் உள்ள பேக்வேர்டு கம்யூனிட்டிக்கு வந்து கொடுக்கணும்னா அவங்க உள்ள இடஒதுக்கீடுன்னு சொல்லுவோம் இந்த இருபத்தேழு விழுக்காடு வந்து அதிகரிப்பாங்க அதிகரித்ததில் வந்து மூணு பெர்சன்ட்டோ நாலு பெர்சன்ட்டோ ரெண்டு வாட்டவர் இட்டு அது வந்து உள்ள இடஒதுக்கீடாக முஸ்லீம்களில் உள்ள பேக்வேர்டு கம்யூனிட்டி கொடுக்கலாம் கொடுக்கக்கூடாதுன்னு இல்லை இப்போ இதில் வந்து தமிழ்நாட்டில் வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவர்களை வந்து பள்ளர் பறையர் ரெண்டு இருந்து அதிகமான ரெப்ரசன்டேஷன் இருக்குது ஆனா அருந்ததியர் கம்யூனிட்டில அப்படி இல்லைன்னு சொல்லி ஆய்வுகள் தெரிவிச்சதுனால அருந்ததீர் கம்யூனிட்டிக்கு ஒரு விழுக்காடு ஒதுக்கப்பட்டது அதே மாதிரி இந்தியா இந்த ஏற்கனவே யூபியில வந்து என்ன பண்ணாங்க பிஜேபி பேக்வர்டு கிளாஸஸ் பேக்வர்ட் கிளாஸ்னு சொல்லிட்டு இவங்க யாதவ் குர்மி ரெண்டு பேரும் மட்டும்தான் பாக்குறாங்க மோஸ்ட் பேக்வர்டு கிளாஸ் எல்லாம் நாங்க பாக்க போறோம்னு சொல்லி ஆரம்பிச்சாங்க எலெக்ஷனுக்காக அதை நடைமுறைப்படுத்தட்டும் நிர்வாகப்படுத்தட்டும் உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்குது தமிழ்நாட்டுல பேக்ரவுட் கிளாஸஸ் அண்ட் மோஸ்ட் பேக்ரவுட் கிளாஸஸ் இருக்குல்ல அது மாதிரி அவங்க பண்ணட்டும் அவர் அதான் அவர் பேசும்போது பேச்சு ஒண்ணும் செயல் ஒண்ணமாக இருக்கிறது அவர் விமர்சனம் வைக்கும் போதுமே கூட இந்தியா கூட்டணி சமூக நிதியை ஒழித்து விடும் சொல்லியிருக்காரு இன்னொன்னு அவர் முடிக்கும் போது ஒண்ணு சொன்னது மோடியினுடைய முடிவை யாராலும் மாற்ற முடியாது அப்படி மாற்றணும்னு நினைச்சா அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படிங்கிறத நம்ம காட்டணும் அப்படின்னு சொல்லிருக்காரு இது ஒரு மறைமுகம் மிரட்டலாக பார்க்கலாமா தேர்தல் தேர்தல் ஒரு ஒரு பிரச்சனை ஒரு பேச்சா மட்டும் இது கடந்து போலாம் சினிமால என்னை எழுத்தவங்க என்ன தெரியுமா கேட்டது இல்ல மர்மயோகி படத்துல ஒரு டைலாக் வரும் கரிகாலன் வைத்த குறி தப்பாது தவறும் குறியை கரிகாலன் வைக்க மாட்டான் அதோட நிப்பாட்டிட்டாரு நம்முடைய பிரதம மந்திரி அதுக்கு மேல ஒரு ஸ்டெப் போயிட்டாரு என்னை எழுத்தா என்ன ஆகும் சரி அது ஒரு மறைமுகம் மிரட்டல் நேர்முக மிரட்டல் தானே ரொம்ப தவறு அவ்வளவுதான் சொல்ல முடியும் அவர் அவரு திமுகவையும் சார்ஜ் பண்ணியிருக்காரு சார் தமிழ்நாட்டுல தேர்தல் முடிந்தாலும் சனாதனம் தொடர்பான அமைச்சர் உதயநிதி அவர்களுடைய கருத்தை சொல்லி திமுகவையும் இந்த கூட்டத்துல திட்டிருக்கிறாரு திமுகவை பிரதான எதிரியாக மோடி பார்க்கிறாரா ஆமா அவருடைய கொள்கைக்கு டோட்டலி ஆப்போசிட்டா இருக்குது அரசியல் ரீதியாக உள்ள கட்சிகள் வந்து திமுக தான் சமுதாய அமைப்புன்னு சொல்லி பார்த்தா திராவிடர் கழகம் இருக்கு ஆனா அரசியல் கட்சின்னு பார்க்கும்போது திமுக தான் இவ்வளவு வன்மையாக அவங்களுக்கு எதிராக வந்து அதனால தான் இவ்வளவு தூரம் இப்ப முக்கியமான கல்வி என்னன்னா உதயநிதி வந்து சனாதன தர்மம் பிறப்பினால் சில பேர் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள்னு சொல்லுது அது ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்றுன்னு சொன்னார் இதை இவங்க தசை திருப்பி தசை திருப்பி பேசிட்டு இருக்காங்க இவங்க எல்லாருக்கும் ஒண்ணு சொல்லணும் சனா வருணாசுர தர்மத்தை யாரெல்லாம் ஆதரிச்சு பேசுறாங்களோ அவங்கள்தான் இந்த நாட்டு அரசியலுக்கு சட்டத்தின்படி தண்டனைக்கு உள்ளாக்கப்பட வேண்டியவர்கள் அரசியலுமை சட்டம் எல்லாரும் ஈக்குவல் பை சொல்லுது நம்ம எல்லாரும் சட்டத்துக்கு உட்பட்டவங்க இவங்க என்ன புதுசாக சட்டம் பேசுறது சில பேர் பிறப்பிலேயே உயர்ந்தவன் சில பேர் பிறப்பிலேயே தாழ்ந்த ஆனா இவங்க இந்த நம்பிக்கை அது மேஜரா ரோல் பிளே பண்ணத்தானே சார் செய்யுதுள்ள ஆமா அந்நேரம் அந்நேரம் காங்கிரஸ் கூட்டணி உள்ளவங்க வந்து வலுத்து பேசணுங்க பிரச்சனை என்னன்னா இன்னைக்கு வந்து இதுல திமுக வந்து கொள்கை ரீதியாக மிக மிக தெளிவாக இருக்கு இந்த வருணாசிர தர்மம் என்பது ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்று இந்த காலகட்டத்தை அதை பத்தி பேசவே கூடாது அது தப்பு ஏன்னா அரசியல் சட்டமே அப்படிதான் சொல்லுது வி ஆர் பேக் டு வித் கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா மற்ற கட்சிகள்ல வந்து இந்த வருணாசிர தர்மத்தை ஆதரிக்கின்ற குழுமங்கள் அதிகமாக இருக்கின்றன ஒவ்வொரு கட்சியிலையும் அவங்க இல்லை இப்ப ராகுல் காந்தி வந்து தீவிரமா ஒரு முடிவு எடுக்கட்டும் வருணாசிர தர்மத்துக்கு இங்க இடம் இல்லை அதனால திமுக சொன்னது கரெக்ட் தான் நாங்க நினைக்கிறோம்னு சொன்னா காங்கிரஸ்ல உள்ளவங்கள பாதி பேர் பிஜேபி போயிருவாங்க காங்கிரஸ்லயே அப்படிப்பட்டவங்க இருக்காங்க அதனால அவங்களையும் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறதுனால இவங்க ரொம்ப தெளிவா தங்களுடைய கருத்தை சொல்ல மாட்டேங்கிறாங்க அது பிஜேபிக்கு சாதகமா இருக்குங்கறது உண்மைதான் சாதாரண ஜனங்களும் அப்படிங்கிறது உண்மைதான் இன்னொன்னு போர்பந்தர்ல அமித்ஷாவினுடைய கூட்டம் ஏன் இவங்க ரெண்டு பேர் இதை எடுத்திருக்கோம் அப்படின்னா இவங்க அடுத்தடுத்து வரக்கூடிய பிரச்சாரம் அந்த பிரச்சார கட்டங்கள்ல அவருடைய வார்த்தைகள் இந்த மாதிரி மாறுது அப்படின்னு அது பேசலாங்கிறக்காக இவங்க எடுத்திருக்கோம் செய்தி அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் வாக்கு வங்கிக்காக கவலைப்படாம பல கடினமான முடிவுகளை பிரதமர் மோடி எடுத்தாருன்னு அந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டி ஆகட்டும் மற்றும் பல விஷயங்களை குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு அஹ் இந்த வாக்கு வங்கியை பத்தி கவலைப்படாம செயல்பட்டாரா மோடி அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்னொன்னு கடினமான முடிவுகளை எடுப்பது என்பது யாருக்கு பலன் தரக்கூடியது அப்படிங்கிற கேள்வியும் ஒரு சார் எழுது அவருடைய இந்த ஸ்டேட்மெண்ட் நீங்க எப்படி பாக்குறீங்க சார் வாக்கு வங்கிகளை குறிவைத்துத்தான் மோதி தன்னுடைய முடிவுகளை எடுக்கிறார் த்ரீ செவன்டியை வந்து அவர் ரிவோக் பண்ணது மூலம் முஸ்லிம்களுடைய வாக்குகள் வந்து போயிருக்கலாம் ஆனால் ஆன்ட்டி முஸ்லிம் ஒரு லாதனா அந்த லாபி அத்தனை இவருக்கு தான் பயன்படுது இதுல வந்து டென் பெர்சென்ட் ரிசர்வேஷன் எக்கனாமிகலி வீக்கர் செக்ஷனுக்கு வந்து அப்பர் காஸ்ட்டுக்கு மட்டும் அப்ளிகபிள் சொன்னதுனால இன்னைக்கு அப்பர்க்கு முழுக்க முழுக்க மோதியின் பின்னாடி வாக்கு வங்கியை தான் இருக்காருமெண்ட் ஆக்ட்ல வந்து முஸ்லீம்களை ஒதுக்கி தள்ளியதன் மூலம் மற்றவர்களுக்கு மட்டும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் இந்த நாட்டுல வந்து ரிலிஜியஸ் பர்சிக்யூஷன்னால பாகிஸ்தான்ல இருந்தோ பங்களாதேஷ் இருந்தோ ஆப்கானஸ்தான்ல இருந்தோ யார் யாரெல்லாம் வந்திருந்தாங்களோ முஸ்லீம்களை தவிர மத்த அத்தனை பேருக்கும் குடிமை விடுறது வேற யார் வர்றாங்க கிறிஸ்டின் சொல்றாங்களா ஜொராஸ்டின் சொல்றாங்களா வர்றது ஹிந்துஸ் தான் வர்றாங்க முஸ்லீம்களை தவிர அப்ப அவங்க அத்தனை பேருக்கு வாக்கு சொன்னது போல மறுபடியும் தன்னுடைய வாக்கு வங்கியை தான் மனதில் வைத்து இதை சொல்லி இருக்கிறார் அதனால கடினமான முடிவுகள் இவர் கடினமான முடிவு என்று இவர்கள் சொல்வது ஒரு வாக்கு வங்கிக்கு சாதகமான முடிவாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் அத்தகைய முடிவுகள் எடுக்கப்படுகின்றன இதுதான் உண்மை அவர் குறிப்பிடும் போது சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு பயங்கரவாதம் நக்ஷல் தீவிரவாதம் ஏழ்மை இதை ஒழிக்கணும்னா பிஜேபி வரணும்னு சொல்லியிருக்காரு இந்த மூன்றும் இன்றைக்கு அவர் பேச்சிலிருந்து பார்க்கும் போது மூன்றுமே இந்த நாட்டில் இருப்பதாகத்தான் பொருள் அப்படின்னா ஏழ்மையை ஒழித்து விட்டதாக அவர்கள் சொல்வதும் இன்னொரு பக்கம் ஏழ்மையை ஒழிக்க போவதாக அவர்கள் சொல்வதும் முரண்பட்ட வார்த்தைகளா தெரியுதே சார் ஆமா அவங்க சொல்றது எல்லாருமே முரண்பட்ட வாக்குதான் இது ஜாதியின ஏழ்மையில ஓகேதான் இருக்கு சொல்லிட்டு ஒரு நாள் சொல்லிட்டு பிரதமர் வந்து அடுத்த நாள் வந்து நான் பிற்பட்ட வாக்கு சேர்ந்தவர் சொல்லுவாரு எது சொல்லணும் எல்லாருமே முரண்பட்டதாக்கா அந்த ரேஷன் விவகாரமும் அப்படிதான் சார் நம்ம ஏற்கனவே அது தொடர்பாகவும் பேசியிருக்கோம் எண்பது கோடி பேருக்கு இலவசமாக ரேஷன் கொடுப்போம் அப்படின்னு சொல்றது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் வறுமை கோட்டில இருந்து மக்களை மீட்டு விட்டதாக சொல்றதும் ஒரு பக்கம்னு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு செய்திகளாக அவர்கள் மாத்தி மாத்தி பேசுவதையும் புரிந்து கொள்ள முடிகிறது இன்னொன்னு அவரு புல்வாமா தாக்குதல் தொடர்பா எஸ் சார் எஸ் சார் இல்ல அது மட்டும் இல்ல பேசுனது வறுமை கோட்டுக்கு மேல கொண்டு வந்து சொல்றது ஒரு பக்கம் எண்பது கோடி பேருக்கு சாப்பாடு சாப்பாடு குடுக்கறோம்னு சொல்லிட்டு மறுபக்கம் வறுமை கோட்டுக்கு மேல கூட்டுன்னு சொன்னது மட்டுமில்ல இதை விட அபத்தமா நிர்மலா சீதாராமன் இதுல பார்லிமென்ட் சொன்னாங்க ரெண்டு வருஷத்துலயோ மூணு வருஷத்துலயோ இந்தியா வளந்த நாடுகளில் ஒன்றாக ஆகியவரும் நாங்க எங்க இருந்து வரும் வளர்ந்த நாடுகளில் ஒன்றாக இந்த மாதிரி இவ்வளவு தவறான செயல்களை தைரியமாக இவ்வளவு தவறான தகவல்களை கொடுக்க முடியுது அப்படின்னா வேற என்ன சொல்றது அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க முக்கிய பதவியில் இருக்கக்கூடியவங்களே வந்து இந்த மாதிரியான விவரங்களை மாற்றி பேசுவது அப்படிங்கறது நம்ம அவங்க மீதான ஒரு நண்பகத்தன்மையை இழப்பதற்கு வழி செய்யக்கூடிய வகையை இருக்குது சார் அவர் பேசும்போது புல்வாமா தாக்குதலையும் பேசியிருக்கிறார் புல்வாமா தாக்குதல் நடைபெற்றது ஆனா அப்ப மோடி பிரதமராக இருக்காங்க அப்படிங்கிறத எதிரி நாடு மறந்துட்டாங்க அந்த சமயம் வந்து அங்க போய் நம்ம தாக்குதல் நடத்தி நம்ம பெருமையை நிலைநாட்டணும்னு குறிப்பிட்டிருக்காரு இது எப்படி பாக்குறீங்க புல்வாமா தாக்கல் மீது ஏற்கனவே மோடி மீது அப்போதைய ஆளுநராக இருந்த சத்யபால் மாலிக் குற்றச்சாட்டையும் வைத்திருக்கிறார் தேர்தல் பேசக்கூடாது ஆனா இதுக்கு வந்துங்க நானும் நீங்களும் யோசிக்கிறத விட எதிர்கட்சிகள் பதிலும் அவங்க கேட்கணும் சத்யபால் மாலிக் முன்னாள் கவர்னர் சொன்னது இருக்கட்டும் ஜெனரல் ராய் சௌத்ரி தார்மர் கமாண்டர் இன் சீப் ஆஃப் இந்தியன் ஆர்மி அவரே சொன்ன புல்வாமால இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் இருக்கு ஹோம் ஃபெயிலியர் இருக்குன்னு சொன்னாரு அதையும் இவங்க சுட்டி காட்டணும் இன்னொன்னுங்க இது எல்லாம் இவங்க பேசுறது எல்லாம் வந்து திசை ஏன்னா இதை பத்தி எதிர்கட்சிகள் அஞ்சு நாள் பேசுவாங்க நினைக்கிறாங்க இவர் வந்து முஸ்லிம்களுக்கு வந்து நீங்க வந்து கொடுக்குறீங்க அதெல்லாம் பேசினாரு அப்ப இவங்க என்ன சொல்லணும் ஒரே வார்த்தையில திரு மோடி அவர்களே நீங்கள் திரும்ப திரும்ப உண்மைக்கு மாறான தகவல்களை சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்கள் நீங்கள் ஆதாரத்துடன் பேசுங்கள் நாங்கள் ஆதாரத்துடன் பேசுகிறோம் அதுபோல் நீங்கள் ஆதாரத்துடன் பேசுங்கள் ஏதாவது ஆதாரம் நீங்கள் சொன்னவற்றுக்கு இருந்தால் சொல்லுங்கள் நாங்கள் பதில் சொல்கிறோம் எங்களுடைய சமயத்தை நாங்கள் மற்றபடி வீணடிக்க விரும்பவில்லை அது ஒரு பக்கம் இருக்கட்டும் உங்கள் ஆதார ஆதாரத்திற்காக நாங்கள் காத்துக் கொண்டிருக்கிறோம் என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும் இன்னொரு பக்கம் நாங்கள் ஏற்கனவே கேட்ட கேள்விகளுக்கு ஏன் பதில் சொல்லாமல் ஓடுகிறீர்கள் வருடத்திற்கு ரெண்டு கோடி வேலை வாய்ப்பு என்னானது விவசாயிகளுடைய இரட்டிப்பு வருமான திரும்ப திரும்ப கேட்க இதை இவங்க கேட்கறாங்கிறதுனாலதான் இதுக்கு பதில் சொல்ல முடியலைங்கிறதுனாலதான் இப்படி இவங்க தசை திருப்பிக்கிட்டு இருக்காங்க இவங்க இதை கேட்கறத மறந்துடக்கூடாது கடைசி நாள் வரைக்கும் கேக்கணும் என்னாச்சு இருபது கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு வந்துருச்சா அப்படின்னு சொல்லி கேக்கணும் அதுக்கு அவங்களால பதில் சொல்ல முடியாது இதை இவங்க கேட்க மறந்துடுவாங்க நம்ம அஜெண்டா செட் பண்ணி ஓகே ஓகே சார் நம்ம திமுக தொடர்பாக பேசினோம் இன்னொரு பக்கம் தமிழ்நாடு செய்தி ஒன்று இருக்கு சார் வெள்ள நிவாரணம் தொடர்பாக நிதி விடுவிக்கப்பட்டிருக்கிறது ஒன்றிய நிதி அமைச்சகத்திலிருந்து இல்ல ரெண்டு விஷயம் ஒண்ணு தமிழ்நாட்டிற்கு இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி நிதி விரிவு விடுவிக்கப்பட்டிருக்கு இன்னொன்னு கர்நாடகம் மூவாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி நான்கு கோடி நேரடியாவே செய்தியாவே என்னன்னா தமிழ்நாட்டுல தேர்தல் என்பது நிறைவடைந்திருக்கு கர்நாடகத்துல இன்னொரு அடுத்த கட்ட தேர்தல் என்பதும் இருக்கு கர்நாடகத்தை பொறுத்த வரைக்கும் சொம்பு காட்டி அங்க காங்கிரஸ் பிரச்சாரம் பண்ணாங்க அங்க அது அது ஓரளவு கை கொடுத்துருக்குது இந்த நிலையில நிதி விடுவிப்பு என்பது வந்திருக்கு இதை எப்படி பாக்குறீங்க தேர்தல் கால தப்பித்தல் முயற்சிக்காக ஒன்றிய அரசு இந்த உங்களுடைய பார்வை என்ன சார் முதல்ல தேர்தல் ஆணையம் நடக்கல ஏன்னா அடுத்த பதினாலு தொகுதிக்கு கர்நாடகால எலெக்ஷன் வரப்போகுது அதுல பெரும்பான்மை ரூரல் ரூரல் கான்ஸ்டுவன் காங்கிரஸ் ஸ்ட்ராங்கா இருக்காங்க இதுவரைக்கும் நடந்த அர்பன் கான்ஸ்டுவன் பிஜேபி இருக்காங்க அப்ப ஸ்ட்ராங்கா காங்கிரஸ் பொழுது இந்த நேரத்தில் இந்த பணம் கொடுத்து நாங்கதான் உங்களுக்கு பணம் கொடுத்தோம்னு பிரச்சாரம் பண்றதுக்கு இது இதாக போகுது இதுக்கு தேர்தல் ஆணையம் தெரியாதா ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த எந்த ஐஏஎஸ் ஆபிசருக்கு இது தெரியும் தேர்தல் ஆணையத்தில் மூணு பேரும் ஐஏஎஸ் ஆபிசர் தான் அவங்களுக்கு தெரியாதா அதனால இது வந்து பிஜேபி உதவுறதுக்காக செய்யப்பட்ட இந்த நேரத்துல இந்த கிளியரன்ஸ் கொடுத்துருக்க கூடாது அவங்க வந்து இவங்க வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன சொல்லிருக்கணும் நீங்க வந்து உங்க உங்களுடைய கடனை வேணா நீங்க பெய்யும் அதுக்காக கடனுக்கு நாங்க அனுமதி அளிக்கிறதுக்கு உங்களுக்கு பரிந்துரை சொல்லி சொல்லிருக்கலாம் மக்களுக்கு இமீடியா உதவுன்னா உங்க ரிசோர்ஸ் வச்சு இப்ப நீங்க பண்ணுங்க தேர்தல் சமயத்தில் எந்த விதமான கிராண்ட் கொடுக்கறதுக்கு நாங்க அனுமதிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கணும் அது நேர்மையா இருந்தோம் அதை செய்யல அதனால இது வந்து கம் நம்ம வந்து இதை ஒரு கண்ணில் வெண்ணை இன்னொரு கண்ணில் சொன்னாமல் பேச வேண்டியது இல்லை ஏன்னா அவங்க வந்து இதுக்கு வந்து கொடுக்கறது வந்து பாதி கண்ணில் வெண்ணெய் வெண்ணு கர்நாடகால கர்நாடகாவில் மனசுல வச்சுக்கிட்டு பண்ணியிருக்காங்க அப்புறம் நமக்கு சொன்னாமதாங்கிறது தான் சந்தேகமே இல்லை இப்ப அவங்க என்ன சொல்றாங்க உங்களுடைய இதுலயே வந்து டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்ட் படி உங்க ஸ்டேட் கவர்மெண்ட் ஷேர் இருக்கு அதே வந்து உங்களுக்கு இவ்வளவு இருக்காக்கும் அது போக மீதியை கொடுக்கணும்னு இருக்காங்க ஏற்கனவே முதல்ல சொல்லியிருக்காரு எங்க ஸ்டேஷியர்ல இருந்து ரெண்டாயிரத்து லட்சம் நாங்க செலவழிச்சிருக்கோம் கேட்டிருக்கிறது வெறும் இவ்வளவு என்ன அர்த்தம் ஆமா செலவழிச்சிருக்கோம் அதுக்கப்புறம் நீங்க வந்து நாங்க எவ்வளவு கேட்டிருக்கோம் பத்தொன்பதாயிரத்து லட்சம் கோடி என்னமோ கேட்டிருக்காங்க எப்பயுமே ஸ்டேட் கவர்மெண்ட் கேட்கறது கொஞ்சம் அதிகமா தான் கேட்பாங்க எந்த ஸ்டேட் கவர்மெண்ட் கொஞ்சம் அதிகமா கேட்பாங்க ஆனா இந்த அளவுக்கு குறைச்சி கொடுக்குற அளவுக்கு நிலைமை வந்து இப்ப இவங்க இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் குழு மேல்மட்ட குழு வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருக்குன்னு இவங்க சொன்னாங்கன்னா ஒன்றிய அரசு அந்த அறிக்கையின்படிதான் நாங்க பணம் சொன்னாங்க அந்த அறிக்கையை பகிரங்கப்படுத்துங்களேன் வெளிப்படையா சொல்லுங்களேன் அறிக்கையில் என்ன இருக்குன்னு சொல்லி எத்தனை பேர் வீடுகள் இழந்து போய் திரும்பங்கன்னு சொல்லி நம்ம பார்த்தோம்ல அந்த வீடுகள் வந்து முழுக்க முழுக்க வீடுகள் வந்து கம்ப்ளீட்டா இந்த டெம்பரரி ஹவுசஸ் வந்து கம்ப்ளீட்டா வந்து காலியானதும் அந்த செமி பெர்மனன்ட் ஹவுஸ் எல்லாம் பெருத்த இழப்புக்கு ஆனதும் எல்லாருக்குமே தெரியுமே அப்ப அவங்களுக்கு வந்து உதவி செய்யணும் இந்த பணம் எப்படி பத்தும் இப்ப இந்த பணத்தை வந்து காரணம் என்ன இந்த பணத்தை என்ன செய்ய முடியும் ஸ்டேட் கவர்மெண்ட் சில பேர் சில பேர் கொடுக்க முடியாது எல்லாருக்கும் முடிவு சண்டை கொண்டு கொண்டு விடுவோம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க கீழ்த்தரமான அரசியல் இதை தவிர சொல்றதுக்கு வேற ஒண்ணுமே இல்ல இப்போ இது இது தொடர்பான வழக்கு என்பதும் நீதிமன்றத்தில் இருக்கு இப்ப நீதிமன்ற விசாரணையும் ஒரு வித காரணமா இருக்கலாமா சார் இருக்கு ஆமா நீதிமன்ற விசாரணை இருக்காங்க கொஞ்சோண்டு கொடுத்துட்டு அங்கவே நாங்க ஏற்கனவே கொடுத்துட்டோம் பாங்க

உடனே இவங்க என்ன சொல்லுவாங்க ஆஹ் ஹிஸ் கேஸ் இஸ் அண்டர் கன்சிடரேஷன் ஏன்னா அந்த கேஸ் அப்பதான் எடுப்பாங்க இஸ் இஸ் கேஸ் இஸ் அண்டர் கன்சிடரேஷன் சொன்ன உடனே நீதிமன்றம் வந்து சரி உங்க கேஸ் கன்சிடரேஷன் இருக்கு அதனால வழக்கத்தை டிஸ்ட்மிஸ் பண்ணிட்டே இருப்பாங்க அடுத்தது வந்து அவர் மறுபடியும் செலெக்ஷன் ஆகாது உடனே இவர் கேஸ் போட்டாருன்னா இப்போ என்ன சொல்லுவாங்க இந்த கேஸ் வாஸ் அண்டர் எக்ஸாமினேஷன் வி டீட் நாட் ஃபைன் மெரிட் அதனால நாங்க வந்து கொடுக்கல இது எப்ப அவர் இன்னும் ரிட்டையர் ஆறு மாசம் வரைக்கும் தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பாங்க பிறகு எங்க விருப்பாரு இப்படிப்பட்ட துரோகங்கள் எல்லாம் நடக்கும் அரசுல வந்து தவறு இப்ப அது மாதிரி இவங்க வந்து பண்ண போறாங்க அங்க கோர்ட்ல போய் நாங்க ஏற்கனவே கொடுத்துட்டு உடனே கோர்ட் வந்து ஏற்கனவே கொடுத்தாச்சு இல்ல சரி அப்ப இந்த கேஸ் முடிச்சு வச்சிடலாமா அப்படின்னு முடிச்சு வச்சாங்கன்னா அடுத்து இவங்க இன்னொரு கேஸ் போட வேண்டியிருக்கும் ஏன் இதுதான் மாநில மாநில அரசுகள் செய்ய வேண்டிய காரியமா எதுக்கு எடுத்தாலும் அவங்களுக்கு தேவையான காரியத்துக்கெல்லாம் கோர்ட்ல போய் கேஸ் போட்டுட்டு இருக்கணுமா இப்படி ஒரு இந்த ஒன்றிய அரசுக்கு எவ்வளவு இழுக்குங்கிறது இவங்களுக்கு தெரியலையா ஆனா இவங்களுக்கு அதெல்லாம் பத்தி கவலை இல்லை எதை பத்தியும் கவலை இல்லை நம்ம அரசியல் தான் நமக்கு முக்கியம் அது ஒண்ணு மட்டும் தான் இவங்களுக்கு கவலை இதற்கு வந்து முதல்வர் விமர்சனம் சொல்லியிருக்காரு சார் அவர் சொல்லும்போது இந்த மாதிரி எங்களுக்கு நிதியும் இல்ல நீதியும் இல்ல அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு இப்ப முதல்வர் மு ஸ்டாலின் அவர்கள் நாங்க வந்து கிட்டத்தட்ட இது வரைக்கும் இரண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஏழு கோடி செலவு பண்ணியிருக்கோம் முப்பத்தி ஏழாயிரம் கோடி வரைக்கும் நாங்க கோரி இருக்கோம் ஆனா அதை வந்து ஒன்றிய அரசு கவனத்துல போடலன்னு குறிப்பிட்டிருக்காரு முதல்வருடைய இந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க சார் அதோட நிப்பாட்டிக்கிட்டாரு நான் இருந்தேன்னா நிதியும் இல்லை இல்லை எங்களுக்கு கதியும் இல்லை இவர்களுடைய சார் இன்னொரு செய்தி சார் இது பொதுவான செய்திதான் தேர்தல் செய்தி இல்ல உத்தரப்பிரதேசத்துல பல்கலைக்கழகம் ஒண்ணு அரசு பல்கலைக்கழகத்துல அஹ் மாணவர்கள் விடைத்தாள் தொடர்பா ஒரு ஆர்த்தியை போட்டு பதில் வாங்கியிருக்காங்க அதுல வந்து விடைத்தாளில் ஜெயஸ்ரீராம் அப்படின்னு எழுதின மாணவர்களுக்கு பணம் வாங்கிக்கிட்டு தேர்ச்சி கொடுத்ததாக ஒரு சர்ச்சை இருக்கு அதில் கிட்டத்தட்ட ஐம்பது சதவீத மதிப்பெண் வரைக்கும் அந்த மாணவர்களுக்கு கொடுத்ததாக இப்போ வெளியில் பட்டமா வெளியில வந்திருக்கு இது எப்படி பார்க்குறீங்க பத்திரிகை சாரி படிப்பு தொடர்பான விவகாரம் தேர்வுத்தாள் தொடர்பான இந்த விவகாரங்கள்ல ஜெய் ஸ்ரீராம் அங்கேயும் கூட வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சா அப்படிங்கிற கேள்வி வருது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார் அங்கேயும் பணம் தான் பிரதானமா வேலை பார்த்திருக்கு ஏன்னா பணம் சொல்லி சார்ஜ் அது பணம் பணம் தான் பிரதான அவங்க என்ன கூட எல்லாத்தையும் வாங்க மாட்டோம் மட்டும் தான் மட்டும்தான் வாங்குவோம் அப்படின்னு தங்களுடைய தாங்கள் மதமாக நினைக்கின்ற நம்பிக்கையை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள் அப்படின்னு மேலோட்டமா பார்க்கும்போது இந்த பஸ்ட் சைட்னு சொல்லுவோம் எந்த நியூஸ் செய்திகளின் அடிப்படையில பார்க்கும்போது அப்படி தெரியுது இதை விட கேவலம் என்ன இருக்க முடியும் இதை விட கேவலம் என்ன இருக்க முடியும் அப்ப யாரும் படிக்க வேண்டியது இல்லையே என்ன பணம் இருந்தது நான் போக ஜெய் ஸ்ரீராம போட்டி எழுதி வச்சுன்னா பாஸ்மெட் போயிடலாம் இதுக்கும் நாங்க வந்து நீதிமன்றத்துக்கு போனோம் நீதிமன்றம் பேப்பரை பார்க்கும் பார்த்துட்டு இது அவங்களை ஃபெயிலாக்கு அந்த ஆசிரியர்கள் மேல நடவடிக்கை எடுன்னு சொல்லணும் எத்தனை பேருக்கு நீதிமன்றத்துக்கு போகிற வாய்ப்பும் வசதியும் இருக்கு வாய்ப்பு வசதி எத்தனை பேருக்கு இருக்கு கடைசியில என்ன ஆயிடுச்சு பேய் அரசு அப்படின்னு பாரதியார் சொன்னது ஏனோ எனக்கு நினைவுக்கு வருது அவ்வளவுதான் சொல்ல முடியும் சாதாரண விஷயங்கள் விஷயங்கள் சார் கூட போய் ஒரு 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 வச்சு இப்படி ரொம்ப தான் சார் இருக்கு சில கேள்விகள் மட்டும் இருக்கு ஆரம்பிக்கிறேன் சார் கேன் ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஆர்எஸ் ஆபிசர்ஸ் ரிட்டையர்டு ஜட்ஜஸ் அண்ட்ஸ்ட்ரேட் வாலண்டியர் ப்ரோ போனோ அதாவது அவர் என்னன்னா குட் அதுக்காக ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் சர்வீஸ் டு கவுண்ட் ஆல் த விவி பேட்ஸ் ஆர்னு ஒரு கேள்வி முன்வைத்திருக்கிறார் இன்னொன்று அதை தொடர்பாகவே லெட் த இசி எலெக்ஷன் கமிஷன் ப்ரொசீட் அண்ட் டிக்ளேர் ரிசல்ட் ஆஸ் இன் இவிஎம் சப்ஜெக்ட் டு பெண்டிங் கவுண்டிங் ஆஃப் விவி பேட்ஸ் ஆர் அப்படிங்கிறது இந்த ரெண்டு கேள்விகள் இதற்கு பதில் உங்களுடைய பதில் கிடைச்சா உதவியாக இருக்கும் சார் இல்லை நம்ம நாங்கள் வந்து ஏற்கனவே கான்ஸ்டிடியூஷனல் காண்டாக்ட் குரூப்னு ஒன்று வச்சுருக்கோம் அதில் வந்து ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர் சர்வீஸ் ஆபீசர் போலீஸ் சர்வீஸ் ஆஃபீசர் ரெவென்யூ சர்வீஸ் ஆஃபீசர் ஃபாரஸ்ட் சர்வீஸ் ஆஃபீசர் ஜட்ஜஸ் இவங்க எல்லாம் ஆர்மி ஆஃபீசர்ஸ் இவங்க எல்லாருமே அதில் இருக்கும் அது நாங்கள் என்ன செய்ய முடியும்னா இந்த நாட்டில் வந்து தவறுகள் நடக்குது நிர்வாகத்துல தவறு நடக்குது அரசியலமைப்பு சட்டத்திற்கு இணங்க ஆட்சி நடத்தப்படவில்லை அப்படின்னு பார்க்கும் போதுலாம் அதை எதிர்த்து நாங்க வந்து கடிதம் எழுதணும் இப்ப நீங்க சொல்ற மாதிரியான குழுமத்தை வச்சிருங்க அந்த குழுமத்துக்கு அதிகாரம் யாரு கொடுக்க முடியும் அந்த அதிகாரம் எலெக்ஷன் கமிஷன்தான் கொடுக்க முடியும் அப்ப அந்த எலக்ஷன் கமிஷன் அந்த அதிகாரத்தை கொடுக்காத பட்சத்தில் அப்படி ஒரு குழுமம் வச்சு பிரயோஜனம் இல்லை இப்ப சமீபத்தில் கூட நாங்க வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்கோம் இந்த பிரதம மந்திரி வந்து இந்த மாதிரி வந்து முஸ்லிம்களுக்கு முஸ்லீம்களுக்கு தொடர்படுத்தி பேசுனதை எழுத்து ஒருத்தர் ரொம்ப அற்புதமான ஒரு கடிதம் எழுந்தாரு அந்த கடிதத்தை நாங்க அடாப்ட் பண்ணி எலெக்ஷன் கமிஷனுக்கு அந்த கடிதத்துடைய சாராம்சத்தை நாங்கள் முழுக்க முழுக்க ஏற்றுக்கொள்கிறோம் நீங்க உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம் நான் கேக்குறேன் இவங்க வந்து என்ன சொல்றாங்க முதல்ல எலெக்ஷன் கமிஷன் வந்து இதுக்கு வந்து நாங்க பிஜேபி பார்ட்டிக்கும் மோடிக்கும் சேர்ந்து நாங்க நோட்டீஸ் அனுப்புவோம் ஆளுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்புவோம்னு சொல்கிறாங்க சரி அந்த நோட்டீஸ் அனுப்புனதுக்கு அப்புறம் தீவிரம் நடக்கும் இதுக்கு இத்தனை நாள் தேவைப்படுது சரி அது ஒரு சந்தேகம் அடுத்தது இடையிலையும் பிரதமர் மந்திரி தொடர்ந்து பேசிக்கிட்டே போறாரு அவர் அத பத்தி கவலைப்படவே இல்லையா அப்ப இந்த எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்றாங்க என்னைக்கு நான் திரும்ப திரும்ப சொல்றேன் கர்நாடக சட்டமன்ற தேர்தலின் போது ஜெய் பஜரங்கபலி அப்படின்னு சொல்லிட்டே போய் ஓட்டு போடுங்கன்னு சொல்லும் போது என்னைக்கு தேர்தல் ஆணையம் அது வந்து கவனத்தில் எடுத்துக் அதுக்கப்புறம் தேர்தல் நியூட்ரலிட்டி வேலை எனக்கு நம்பிக்கையே கிடையாது கொஞ்சம் கூட நம்பிக்கை கிடையாது மீறித்தான் இந்த நாட்டுடைய ஜனநாயகம் உயிர் போட இருக்கணும் அப்படியும் நம்ம தான் சார் வேண்டியதா இருக்கு இப்படி இந்த குற்றச்சாட்டுகள் ஒரு பக்கமும் இருக்கு ஆனா இறுதியில இந்த எலெக்ஷன் கமிஷனை மக்களும் நம்புறேன் இத்தகைய பார்சியல் எல்லாத்தையும் மீறி மக்கள் வந்து சரியானபடி ஓட்டு போட்டாங்க எது இந்த நாட்டின் அரசியலமைப்பு சட்டத்தை காக்குமோ எது இந்திய நாட்டின் ஜனநாயகத்தை காக்குமோ எது இந்த நாட்டு மக்கள் அனைவருமே இந்நாட்டு மன்னர்கள் சொன்ன பாரதியுடைய வாக்க காக்குமோ அப்படிப்பட்ட வாக்குகளை மக்கள் அடைவார்கள் என்றால் இந்த நாட்டின் ஜனநாயகம் காக்கப்படும் அவ்வளவுதான் மிக்க நன்றி சார் நம்பிக்கையான வார்த்தைகளோடு முடிச்சிருக்கீங்க மீடியா மற்றும் ஜிபி டாக்ஸ் நண்பர்களுக்கு நன்றி மீண்டும் நாளை காலை மனித மனித நிகழ்ச்சியில் சந்திப்போம் நன்றி சார் வணக்கம் வணக்கம்